இந்த டோர்னமெண்ட்டோட கிராண்ட் ஃபினாலே Kallenanthal versus Sathiyakudi. இந்த மேட்ச் 6 ஓவர், முதல் 2 over power play. First power play over பட நீலமணி, ஸ்ட்ரைக்கில் வெங்கட், நான் ஸ்ட்ரைக்கில் மணி. ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக பவுண்டரி போகும். Start with boundary. First பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு வெங்கட். போன பால் ஒரு ஒயிட், செகண்ட் ஒன் ரீபால். இந்த முறை சுவிட்சுக்கு திரும்பினாரு, உடம்புல தான் பட்டிருக்கு. விக்கெட்டான்னு பார்த்தா அடிக்கலை. Dot ball. Third one, இந்த முறை விலைக்கு போய் ஆட பார்த்தாரு. குயிக்கரான டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன், இந்த முறை விலைக்கு ஆட பார்த்தாரு. அகைன் ஒரு டாட் பால், மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு நீலமணி. பாலோட ஃபிஃப்த் ஒன், இந்த முறை சுவிட்சுக்கு திரும்பினாரு, லோ கேப்டா போட்டிருக்காரு. Another one dot ball. First power பிளேயோட last one more, விலைக்கு போய் ஆடி இருக்காரு. அங்கே பின்னாடி ஃபீல்டர் வெங்கட் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ரெண்டு ஓடல. டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது. முதல் ஓவருக்கு 5 ரன் அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது பவர் பிளே ஓவர் போட சக்தி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவான இடத்துல டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு சக்தி. செகண்ட் ஒன், இந்த முறை அடிச்சிருக்காரு. லாப்டர் ஷாட், அங்கே லாங் ஆனில் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு ஜேகே. நல்ல ஸ்டாப், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன், விலைக்கு போய் ஆட பார்த்தாரு. பால் செம்ம பாஸாக போச்சு. அங்கே பிள்ளை நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. விக்கெட்டான்னு பார்த்தா not out சொல்லியிருக்காங்க, ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன், விலைக்கு போய் ஆட பார்த்தாரு. அங்கே mid off fielder Vendhan, again ஒரு சிங்கிள். இந்த முறை சுற்றி ஏற்றுமாறு குயிக்கரான டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு சக்தி. 2 ஓவருக்கு 8 அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட வேந்தன். மூணாவது போட வேந்தன். ஃபர்ஸ்ட் ஒன் சைக்கிள் மணி. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பினாரு. ஒரு ஸ்லோயர் போட்டு சூப்பராக டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு வேந்தன். அகைன் சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் முதல் 2 பால்ல 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வேந்தன். தேர்ட் ஒன், இந்த முறை சுற்றி திரும்பினாரு. ஸ்டம்புக்குள்ளே போட்டிருக்காரு. காலுக்குள்ளே பூந்து வந்துச்சு. ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ வேந்தன் அவர் எடுக்கிறது. நெக்ஸ்ட் பேட்ஸ் பண்ணால் மருது. போன பால் ஒரு டாட் பால். இந்த மாதிரி விலைக்கு போய் சூப்பராக அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில், சாரி கவர்ஸில் அங்கே ஃபீல்டர் போயிட்டாருன்னு நினைக்கிறேன். மிஸ்ஃபீல்டு வந்துருச்சு, பவுண்ட்ரி போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன், அகைன் விலைக்கு போனார். இந்த முறை ஃபீல்டர் சக்தி கையில் போகும்னு நினைக்கிறேன். மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. 2 ரன்னாக மாற்றுவாங்க. இந்த எண்ணில் அடித்து பார்த்தாங்க, பட்டு ஓட்டாங்க. குயிக்கராக 2 ரன் ஓட்டாங்க. நல்லா ரன்னிங். 3 ஓவருக்கு 14 ரன் அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவர் போட சர்ப்ரைஸ்லி ராஜ்கமல். ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பினாரு. ஸ்டம்பு க்ளோஸ் அமைஞ்சு டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன், போன பால் ஒரு ஒயிட். இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஜேகே வெயில் மறைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடியே கண்ணை மூடிட்டாரு. பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன், இந்த முறை அடிச்சிருக்காரு. தெளிவான மீட்டரில் அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் விரட்டி போயிருக்காரு. நல்லா ஸ்டாப், ஒரு run. Next one step out பண்ணி போயிருக்காரு. தெளிவான மீட்டரில் கேப்பில் போயிருக்கு. 1ஆ 2ஆன்னு பார்த்தா ராஜ்கமல் ஜாலியாக ஓடிக்கிட்டு இருக்காரு. ஒரு ரன்.
Next one இந்த முறை மட்டைக்கு அடிச்சிருக்காரு. அங்கே நீலமணியை தாண்டி போயிடுச்சான்னு பார்த்தா லைனில் வச்சு நல்ல catch, wicket. Last one more. ஒரு ஸ்லோயர் சூப்பராக தூக்கி போட்டிருக்காரு வெங்கட். பையில் கையில் பந்து எடுத்துட்டாரு. ஸோ ஓவருக்கு 21. அஞ்சாவது ஓவர் போட வெங்கட் ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு. கவர்ஸில் இதுக்கு முன்னாடி ஒரு பவுண்டரியை பதிவு பண்ண மருது கவர்ஸில் நல்லா பதிவு பண்ணியிருக்காரு. இரண்டாவது பவுண்டரி அவர் பேட்டில் இருந்து வர்றது. செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பின்னாடி ஃபீல்டர் ராஜ்கமல் நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் மருது அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சிவா. ஃபுல் டாஸான பாலை எடுத்து நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் வர முடியுமான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. 2 ரன்னுக்கான ட்ரை போட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை லோ கேப்டா போட்டிருக்காரு. தெளிவான இடத்துல டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வெங்கட். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. அகைன் அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு வெங்கட். லாஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நீளம் பண்ணியிருக்காரு. நல்லா ஸ்டாப். ரெண்டாவது ரனுக்கான ட்ரையா ரன் அவுட்டான்னு பார்த்தா ரன் அவுட் பிடிச்ச அடிச்சார் வெங்கட். விக்கெட்டோட இங்கே பெரிய போட்டி நடக்குது. அடுத்த ஓவர் யாருங்கிறத போய் கார்த்தி என்ன வாங்கிட்டாரு. ஸோ அடுத்த ஓவர் கார்த்தி. 5 ஓவருக்கு 30 போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு வைடு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் மறிச்சு ஆட பார்த்தாரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா நல்ல டேக்கன் ஒன்று ஹேண்டலில் பிடிச்சாரு சக்தி. விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இந்த முறை பிகைந்த ஸ்டம்பில் பவுண்டரியான்னு பார்த்தா வேந்தன் கைக்குள்ளே போணுச்சு. விரட்டி போயிட்டாரு. பவுண்டரி ஸ்டாப் பண்ணிட்டாரு நினைக்கிறேன். எஸ், 2 ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். போன பால் ஒரு ஒயிட். இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் ஃபீல்டர் இருக்காங்க. 2 ரன்னுக்கான ட்ரையான்னு பார்த்தா கால் பண்ணியிருக்காங்க. விக்கெட் சொல்லியிருக்காங்க. 1 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சு. Dot ball. 6 ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க. 38 டார்கெட் ஃப்ரம் SATHIYAKUDI. 38 target. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண வெங்கட். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் Sakthi. First over first one உடச்சு போட்ட பால டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை சூப்பராக தூக்கி விட்டுருக்காரு. அங்கே கவர்ஸில் பவுண்டரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் போனார். ஸ்டாப் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் என்ன பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு சக்தி. பாலோட செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை பிகைன் the stump கொண்டு போயிருக்காரு. கண்டிப்பாக இது பவுண்டரி. ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கேட்சை பிடிக்கிறாருன்னு பார்த்தா தட்டி விட்டார். பவுண்டரி போயிடுச்சா? சிக்ஸா? சிக்ஸ் சொல்லியிருக்காங்க அம்பேர். 2 பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேன் ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு சக்தி.
Next one கொஞ்சம் டைமிங் கொடுத்தாரு, அதை பிகைண்ட் த ஸ்டம்பில் பவுண்டரியாக மாற்றிட்டாரு. கிட்டத்தட்ட இந்த 5 பந்தில் 18 ரன்னை பதிவு பண்ணிட்டாரு சக்தி. ஃபஸ்ட்டு பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறையும் பிகைண்ட் த ஸ்டம்பில் போயிருக்கு. அந்த ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ரன். ஓவருக்கு 19 போயிருக்கு. ரெண்டாவது ஓவர் போட மணி. ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை தட்டி விட்டு போயிருக்காரு. கேப்பில் அங்கே ஃபீல்டை விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை தட்டி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை மட்டக்கி அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக கிளியர் பண்ணும். மிகப்பெரிய ஆறை பதிவு பண்ணியிருக்கு ஹாப்பி கில் அவரோட பேட்டில் இருந்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பினாரு. தெளிவாக காலை போட்டார். ஒரு ரன் ஓடுறாங்களா ரன் அவுட்டான்னு பார்த்தா ஓடலை, நோ சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் dot ball. Next one full டாஸான பாலை திருப்பி விட்டார். அங்கே ஃபீல்டரே இல்லை. அதன் காரணமாக ஒரு பவுண்ட்ரி. 2 ஓவருக்கு 30 அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் போட பிரபா. ரிமினி இருக்க பாலுக்கு 8 அடிக்கணும். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் டிஃபென்ஸ் பாயிண்ட் எடுத்து போயிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை. ஈஸியாக ஒரு ரன் ஓடிடுவாங்க. செகண்ட் ஒன் பட்டச்சு போட்ட பாலை தெளிவாக பேட்டை கொடுத்துருக்காரு. இருந்தாலும் அங்கே ஒரு ஃபீல்டரை வச்சிருக்காங்க. மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. பவுண்ட்ரியான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பிகைண்ட் த ஸ்டம்பில் ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. பவுண்ட்ரியை ஸ்டாப் பண்ணுறாங்கன்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரனோட இங்கே சக்தியும் ஸ்டாப் ஆயிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ரிமினி இருக்க பாலுக்கு 2 more to win அப்படிங்கும்போது இங்கே 6ல் இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் ஆயிருக்காங்க சாத்தியக்குடி.
தொழிலதிபர் KSR Ramesh அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இண்டலூர் அணியினருக்கு எங்களுடைய கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த டோர்னமெண்ட்டோட 5th prize இண்டனூர். இந்த டோர்னமெண்ட்டோட 4th price Avudaiyar கோவில்.
அடுத்தபடியாக
இந்த டோர்னமெண்ட்டோட 3rd price Arunagi கோட்டை.
அவருக்கு எங்களுடைய கமிட்டியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த டோர்னமெண்ட்டோட ரன்னர் கல்லனேந்தல் கமிட்டி.
ரூபாய் 15,001 தட்டி செல்வார்கள் சாத்தியக்குடி அணியினர்.
இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன் சாத்தியக்குடி சேக் ப்ரோ அவரோட ஊர்.
அதை வழங்குவோர் தொழிலதிபர். எங்களுக்கு மூன்றாம் பரிசை வழங்கிய Kallenanthal S Kalimuthu, SK builders மற்றும் SK Prashanth அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து.
ஓகே, எங்களுக்கு சிறப்பாக பண்ணி கொடுத்தீங்க.